Episode 45. மானின் முடிவு. விஜயநகரம் அரண்மனையில் இளவரசர் சங்கமராயர் அரண்மனை உற்சவத்தை ஏற்பாடு செய்திருந்தார். அதன் ஒரு பகுதியாக காட்டு மிருகங்களைப் பற்றிய அரிய கதைகளை கூறும் நபர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இதை அறிந்த பல சுதந்திர கதை சொல்லிகள் அரண்மனைக்கு வந்தனர். அவர்களுடன் ஒருவர் தன்னைக் காட்டி, நான் ஒரு பெரிய கதை சொல்லி அல்ல, ஆனாலும் ஒரு முக்கியமான விஷயத்தை மன்னரிடம் சொல்ல வேண்டும் என்று கேட்டார். அவர் தனக்காக ஒதுக்கப்பட்ட நேரத்தில், எங்கள் காட்டில் உள்ள மான் பேசுகிறது என்று கூறினார். இந்த செய்தி கேட்டு அனைவரும் ஆச்சரியத்தில் விழுந்தனர். மான் பேசுவது வெறும் கற்பனை என்று பலர் நினைத்தனர். ஆனால் சங்கமராயர், இது உண்மையா? நான் அதை நேரில் பார்க்க விரும்புகிறேன் என்று கூறினார். அரண்மனைச் செயலாளர் உடனே காட்டுக்கு போகும் குழுவை அமைத்து, மானை பிடித்து அரண்மனைக்கு அழைத்து வர உத்தரவிட்டார். அடுத்த நாளே மான் அரண்மனையில் கொண்டு வரப்பட்டது. அவனைக் கண்ட மக்கள் அதை நெருங்க நெருங்க நோக்கினர். மன்னர் மானை நோக்கி, உன் பெயர் என்ன? உண்மையில் நீ பேசுகிறாயா? என்று கேட்க, மான் அமைதியாக தலையசைத்தது. மக்கள் அதைக் கண்டு பயத்துடன் இருந்தனர். இதனை கவனித்த தெனாலிராமன் மனதில் சந்தேகம் உதித்தது. மான் பேசுகிறதா? அல்லது இது ஒரு யாரோ ஒருவரின் உளறல் யுக்தியா? என்று அவர் எண்ணினார். தெனாலியின் திட்டம். அடுத்த நாள் தெனாலி மானை மிக நெருக்கமாக கவனித்தார். அவன் மேல் ஆராய்ச்சி செய்தபோது, மான் பேசுகிறது என்று சொன்ன நபரை சந்திக்க சென்றார். அவர் ஒருவித அடையாளங்களுடன் ஒலிக்கலைஞன் என்பதும், மானின் வாயில் ஒலிகள் வர அந்த நபர் பின்புறம் இருந்து ஒலியூட்டியதும் தெளிவானது. தெனாலி மன்னரிடம் சென்று, மன்னரே, மான் பேசுவது வெறும் காட்சி மாயை. உண்மையை நிரூபிக்கலாம் என்றார். அதற்காக தெனாலி ஒரு அறிவிப்பு செய்ய ஏற்பாடு செய்தார். மான் பேசுவதை நேரில் காண அரண்மனை மக்கள் அனைவரையும் அழைக்குமாறு கட்டளை பிறப்பித்தார். மான் முன்னால் அனைத்தையும் தயார் செய்து, ஒலிக்கலைஞனை சிறப்பாக மறைத்து வைத்தார். அரண்மனையில் மக்கள் மானின் குரலைக் கேட்டு அச்சமாக இருந்தனர். தெனாலி சந்தானமாக அணுகி, மன்னரே, இப்போது நீங்கள் பாருங்கள் என்று சொன்னார். பின் ஒலிக்கலைஞனை வெளியில் அழைத்து, மானின் வாயிலிருந்து எதுவும் இல்லை என்பதை நிரூபித்தார். முடிவு. மன்னர் ஆச்சரியத்தில், தெனாலிராமா, உன் புத்திசாலித்தனம் அரண்மனையின் பெருமை. உன்னைப் போன்ற புத்திசாலிகளால் நம் நாட்டு மக்களின் நம்பகத்தன்மை காக்கப்படுகின்றது என்று பாராட்டினார். தெனாலி அனைவருக்கும் ஒரு முக்கிய பாடம் புகட்டினார். காட்சியை மட்டுமே நம்பாமல் உண்மையை ஆராய்ந்து கொள்வது அவசியம்.